கோவை மருதமலை வனப்பகுதியில் உடல்நலக்குறைவால் படுத்திருந்த யானை கிரைன் மூலம் நிற்க வைக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கோவை மருதமலை அடிவார வனப்பகுதியில் நேற்று காலை உடல்நலக்குறைவால் படுத்திருந்த பெண் காட்டு யானை ஒன்று குட்டியுடன் கண்டறியப்பட்டது. நேற்று முழுவதும் உடல்நலம் பாதிக்கப்பட்ட காட்டு யானைக்கு வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவர்கள் தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்று காலை முதல் குளுக்கோஸ், நோய் எதிர்ப்பு மருந்துகள் மற்றும் நீர்ச்சத்து உணவுகள் கொடுத்து சிகிச்சை அளித்து வந்தனர். யானையின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து கிரேன் மூலம் காட்டு யானை தூக்கி நிற்க வைக்கப்பட்டது. மேலும் அதிகளவு தண்ணீர் யானை மீது பீய்ச்சி அடிக்கப்பட்ட நிலையில் சோர்வாக காணப்பட்ட யானை மீண்டும் உடல்நலம் தேறி வருகிறது. யானை நிற்க வைக்கப்பட்டவுடன் அங்கிருந்த 4 மாத குட்டி யானை தாய் யானையிடம் பால் குடித்தது. அதனைத் தொடர்ந்து பெண் காட்டு யானை கொடுக்கப்பட்ட உணவை சீராக எடுக்க துவங்கியது. தொடர்ந்து காட்டு யானையின் உடல்நிலையை குறித்து கால்நடை மருத்துவர்கள் குழுவினர் கண்காணித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.